Chai with Chithra, Social Talk.
இப்போ பொதுவாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் எல்லாமே எல்லாம் அவங்கவுங்க ஒரு ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தே இருக்காங்க. அதனால் நடுநிலையோடு செயல்படக்கூடிய ஊடகமே இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி கூட ஒரு விமர்சனம் இருக்குது.
நடுநிலையோடு செயல்படக்கூடிய ஊடகங்கள் வந்து கட்சி சார்பாக இருக்கிற போது அந்த சிக்கல் வரும். நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்சி நடத்துகிறவங்க சில நிறுவனங்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் நடத்துகிற போது அந்த சிக்கல் வரும். இப்போது ஒரு செய்தியில் நீங்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்க, அந்த நிலைப்பாடு ஒட்டுமொத்த பெரும்பான்மை சமூகத்தின் நிலைப்பாடோடு ஒத்துப்போதா ஒத்து போகலையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அது சீர்தூக்கி பார்க்கப்படுது. சில நேரங்களில் பெரும்பான்மை எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு முரணாக கூட சில இடங்களில் நம்ம நிகழ்ச்சிகள் பண்ண வேண்டியது வரலாம். ஏன்னா பெரும்பான்மையை கூட சில இடங்களில் வந்து ஒரு தவறாக எதிராக நிற்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற பொலிட்டிசைஸ் ஆன மாதிரியான மக்கள் ஆன மாதிரி வேறு எங்கேயும் இல்லை. வேறு எந்த ஸ்டேட்லேயும் ஒப்பீட்டு அளவில் இங்கே இருக்கிற செய்தி தொலைக்காட்சியோட எண்ணிக்கை, இங்கே இருக்கிற யூடியூப் சேனலோட எண்ணிக்கைங்கிறது சவுத் இந்தியாவில் இதை விட கொஞ்சம் குறைவு.
ம்
மற்ற வட மாநிலங்கள் ஒப்பிடுகிற போது நாம் ரொம்ப பரவாயில்லாமல் இருக்கிறோம். அதனால் நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் எவ்வளவு தூரம் நம்ம வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் நீங்கள் கொண்டு போய் பல்வேறு விதமான செய்திகளை கொடுத்தாலும் அவங்க எது சரியானதுன்றதை வந்து எடுத்துக்கிறாங்க, கரெக்டாக எடுத்துக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது.
அருமை. ம்.
அவங்கவுங்க நோக்கம் எந்த நோக்கத்துக்காக வேண்டுமானாலும் அவங்க வந்து செய்தி வழங்கும் தன்மையிலேயோ, விவாதங்கள் நடத்தக்கூடிய தன்மையிலேயோ, நேர்காணல் நடத்தக்கூடிய தன்மையிலேயோ அவங்க எண்ணங்களை வந்து அவங்க புகுத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் நீங்கள் மதிப்பீடை வந்து மக்கள் செய்கிற போது மிகச்சரியான மதிப்பீடுகள் வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து இவங்க எல்லாரையுமே நிராகரிச்சிருவாங்க. இந்த ஒரு பேட்டி எதற்காக எடுக்கப்பட்டது, ஒரு விவாதம் எதற்காக நடத்தப்பட்டதுங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் போய் படிக்கிற போதே வந்து அது தெரிஞ்சிடும். இந்த அந்த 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 க்ரக்ஸை வந்து அவங்க உள்வாங்கியிருக்கிறாங்களா இல்லையாங்கிறது. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய கட்சியினுடைய ஐடி விங்கும் நிறைய வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு நேர்காணலை வந்து பூஸ்ட் பண்ணுறது, ஒவ்வொரு நேர்காணலை வந்து டிமாரலைஸ் பண்ணுறது, இதில் கட்சிக்காரங்களுக்கும் நிறைய பங்களிப்புகள் இருக்குது.
ஓ. ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மதிப்பீடுகள் வந்து எது உண்மையான மதிப்பீடுகள்ங்கிறது நம்ம அளவிடவே முடியாது. நல்லா போயிருக்கு ஒரு நேர்காணல் அப்படின்னா அது சிறந்த நேர்காணல்னு நம்ம சொல்ல முடியாது.
லேக்ஸ் கணக்கில் போயிருக்கும். ஆனால் அது எந்த விதத்துலையும் இருக்கலாம்.
நல்லா போக வைக்கப்பட்டதாக கூட இருக்கும். ம்.
அந்த நேர்காணலை பார்க்கறதுனால அந்த நபருக்கு எந்த விதமான அறிவு பகிர்தலும் இல்லாமல் கூட இருக்கலாம். அதுக்காக எண்ணிக்கை அடிப்படையில் அது நிறைய போயிடுச்சு, லட்சங்களில் பார்வையாளர்கள் இருந்துட்டாங்க அப்படின்றதுனாலேயே அது சிறந்த நேர்காணல்னு சொல்ல முடியும். ரொம்ப குறைவான பார்வையாளர்கள் எண்ணிக்கை கொண்டதாக இருக்கும். ஆனால் அந்த அரை மணி நேரத்தை அவர் செலவிடுவதன் மூலமாக மாநிலத்துடைய கலாச்சாரத்தையோ, தொன்மத்தையோ, பண்பாட்டையோ, நாகரிகத்தையோ, அரசியலையோ, தத்துவத்தையோ புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மையாக கூட இருக்கலாம். அதனால் இந்த எண்ணிக்கை, இந்த அளவீடுகள், இந்த கமெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்து நம்ம குழப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது எல்லாமே செயற்கையாக கட்டமைக்கப்படக்கூடியது தான், அவங்கவுங்களுடைய விருப்பம் சார். ஒரு அரசியல் தெளிவோடு இருக்கக்கூடிய நேயர்கள், பார்வையாளர்கள், மக்களுக்கு நாம் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்திட முடியாது. அவங்க மிகச்சரியாக அளவீடு செய்கிறார்கள் தான் நான் பர்சனலாக எல்லாரையும் போய் பார்க்கிற போது இந்த இடத்துல இது சரியாக இருந்தது, இந்த இடத்துல இது தவறாக இருந்ததுங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஏன்னா அந்தளவுக்கு தமிழ்நாடு பொலிட்டிசைஸ் ஆன மாநிலம்ன்றதுனால நான் சொல்கிறேன்.
இப்போ உங்களை எடுத்துக்கிட்டாவே புதிய தலைமுறைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சார்பு நிலை இருக்குது. அந்த நிர்பந்தங்கள் இந்த செய்திகளையும் விவாதங்களையும் எதிரொலிக்குமா?
எதிரொலிக்கலை அப்படின்றது தான் நம்ம புதிய தலைமுறைக்கான கிரெடிட். எந்த விதமான எதிரொலிப்பும் இல்லை அப்படின்றது தான் நம்ம puthiyathalaimurai வந்து எந்த ஒரு அரசியல் சார்பு நிலை. இப்போ ஒரு நெறியாளர் வந்து வாரத்தில் 7 நாள் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கான சூழல் இல்லை. வாரத்தில் 2 நாள் பண்ணுவார், 3 நாள் பண்ணுவார். அன்றைய தலைப்புகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை வந்து அவங்க புரிந்து கொள்ள, பார்வையாளர்கள் புரிந்து கொள்ள தான் ஒரு வாய்ப்பு இருக்கே தவிர, முழுவாக 7 நாளும் வெவ்வேறு தலைப்புகளை எப்படி அணுகுனாங்கங்கிறது ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு வியூவை வந்து அவங்க செய்கிறதுலேருந்து உள்வாங்கிக்க முடியாது. அப்படி நம்ம செய்ய முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பில் இவர் ஒரு நிலைப்பாடு எடுக்கிற போது அந்த சம்பந்தப்பட்ட கட்சிக்காரங்களாம் கோபப்படுவதற்கும் வருத்தப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். இன்னொரு தலைப்பு வருகிற போது வேறு ஒரு நெறியாளர் அதை செய்வாருங்கிற போது அவங்களோட உடன்படுகிற இல்லை உடன்படாத பார்வையாளர்கள், கட்சிக்காரங்கள் இருப்பாங்க. இப்படி தான் இவங்க புரிந்து கொள்கிறார்களே தவிர எல்லா கட்சி சார்ந்த விஷயங்களையும் எல்லா அரசியல் நிகழ்ச்சிகளையும் ஒரே ஒருத்தர் கையாளுறாரு அப்படின்றதுக்கான சூழல் இருக்கிறது இல்லை. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது இல்லை. ஏன்னா நிறைய பேர் பணியாற்றுவதனால அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் எந்த விதமான சார்பு நிலையும் இல்லாமல் நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிறதுடைய மதிப்பீடு தான் நம்பகத்தன்மையாக வெளிப்படுது மக்கள்கிட்ட. இப்போ புதிய தலைமுறையுடைய இப்போ நான் என்ன கேட்பாங்க, நீங்கள் ஏன் வந்து இத்தனை வருஷம் ஒரே சேனலில் இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். எப்போதுமே ஒரு தனி மனிதருடைய விழுமியமும் ஒரு நிறுவனத்தின் விழுமியமும் ஒரு புள்ளியில் இணையும் போது தான் நம்ம அவ்வளோ லாங் ஜேர்னியை வந்து பயணிக்க முடியும்.
பயணிக்க முடியும்.
நான் என்னெல்லாம் பண்ணணும்னு நினச்சேனோ, எப்படிலாம் என்னுடைய எதிர்காலத்தை வடிவமைச்சுக்கணும்னு நினச்சேனோ, எல்லா விதமான வேல்யூ சிஸ்டத்தையும் கொண்டதாக puthiyathalaimurai இருக்கிற போது எனக்கு அங்கிருந்து விடுபடுவதற்கான, இடம் பெயர்வதற்கான, மாறுவதற்கான ஒரு சூழலை எனக்கு உருவாகாமல் போய்டுது.
வெறும் செய்தியை மட்டும் puthiyathalaimurai வழங்கலை, வெறும் விவாதங்களை மட்டும் puthiyathalaimurai வடிவமைக்கல. நீங்கள் வெற்றிப்படிகள்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது.
ம்.
அது 10th +2ல் மாணவர்கள் வந்து எப்படி அதிக தேர்ச்சி பெறுவது, நிறைய மதிப்பெண்கள் எடுப்பது, எதிர்கால கல்வியை எப்படி திட்டமிடுறது அப்படின்னு அவங்க நிகழ்ச்சி நடத்துகிறாங்க.
ம்.
அந்த நிகழ்ச்சியில் போய் நான் பேசுகிறேன். வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானின்னு சொல்லி மாணவர்களுடைய சயின்ஸ் டெம்பரை அதிகப்படுத்துகிற அவங்களுடைய கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி அதில் மிகச்சிறந்த மாணவர்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கு விருதுகள், அங்கீகாரங்கள், பரிசுகள் கொடுக்குற நிகழ்ச்சியை நம்ம வந்து நடத்துகிறோம். மனதில் உறுதி வேண்டும்னு பெற்றோர்கள் கல்வியை எப்படி புரிஞ்சுக்கணும், மாணவர்களை எப்படி புரிஞ்சுக்கணும், குழந்தைகளை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாம் வந்து ஒரு நிகழ்ச்சியை நம்ம நடத்துகிறோம். இது மாதிரி சக்தி விருது, மிகச்சிறந்த பெண்கள் பல்வேறு துறைகளில் ஆற்றிய பங்களிப்புக்காக விருதுகள் பெறக்கூடியதை நிகழ்ச்சி நடத்தணும். தமிழன் விருதுகள் 12 துறைகளில் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், தொழில், இது மாதிரி பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை அழைத்து நம்ம விருதுகள் கொடுக்குறோம். ஆசிரியர் விருது சிறந்த ஆசிரியர்களுக்கான விருது. அப்புறம் புதிய தலைமுறையுடைய அறக்கட்டளை மாணவர்களை படிக்க வைக்கிறதுக்காக, நம்மால் முடியும் நீர்நிலைகளை தூர்வாருவதற்காக. அப்போ என்னுடைய வேல்யூ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சேன்னா நான் எல்லா இடத்துலையும் என்னை பொருத்திக்க முடியும். பெற்றோருக்கு போய் ஆலோசனை சொல்ல முடியும், ஒரு ஊடகவியலாளராக குழந்தைகளோடு உரையாட முடியும், ஆசிரியர்களோட உரையாட முடியும், வாசிக்க நேசிக்கன்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணி அவங்களுடைய வாசிப்பு திறனை நம்ம வந்து மேம்படுத்த முடியும். நீர்நிலைகள் தூர்வாடுறாங்கன்னா எனக்கு ஆசை இருக்குன்னா அங்கே போய் நான் வந்து வேலை செய்ய முடியும், விருதுகளுக்கு பங்களிக்க முடியும். இப்போ இந்த மாதிரியான ஒரு யூனிஃபைடு சிஸ்டம் ஒரு குடையின் கீழ் அப்படின்றது வந்து எந்த மற்ற நிறுவனங்களில் இல்லாத ஒரு பிரத்தியம். அதனால் இந்த சார்பு நிலைகள் தொடர்பான விமர்சனங்கள் எல்லாத்தையும் கடந்து நம்ம இதை வந்து பார்த்தோம்னா, இது வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இயங்கக்கூடிய ஒரு சிஸ்டம். என்னுடைய வேல்யூ சிஸ்டமும் பிடியோட வேல்யூ சிஸ்டமும் ஒரு புள்ளியில் இணைகிறதுனால தான் நிறைய பேர் நாங்கள்லாம் வந்து பல பேர் வந்து 14 வருஷமாக வேலை பார்க்குறோம். எங்களுடைய இரண்டாம் வீடு மாதிரி நாங்கள் வேலை செய்யோம்.
ம்.
யாருக்குமே வந்து இங்கேருந்து விலகி போயிடணும் அப்படின்ற எண்ணமே இல்லை. இது எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா, நீங்கள் ஒரு நிறுவன தலைவர்கிட்டேருந்து உருவாகுது, ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கிட்டேருந்து இந்த வேல்யூ சிஸ்டம் வந்து உருவாகுது. ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தோடைய கிளைகள் எப்படி இருக்கணும், அது எப்படியான வேல்யூ சிஸ்டத்தை சொசைட்டியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத உருவாக்குது. அது இங்கே இருக்க ஊழியர்கள்ட்ட வந்து அது பரவுது. அது மூலமாக கன்வின்ஸ் ஆகி தான் வந்து நாம் வந்து இந்த பணிகளை செய்கிறோம். அதனால் இந்த விமர்சனங்கள் வந்து அது வைக்க தான் செய்வாங்க. ஆனால் அந்த செயல்பாடுகள் தான் அதனுடைய அளவீடுகளாக இருக்குது.
பல பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா, யார் பேட்டி காணப்படுகிறாரோ அவர் கேமராவெல்லாம் பிச்சு போட்டுட்டு எழுந்து போன சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. உங்களுடைய கேள்விகள் எப்படி அமையும்? அது மாதிரி இருக்குமா கேள்விகள்? இல்லை அவங்கள காயப்படுத்தாத கேள்வி கேட்கணும் அப்படின்றதுல நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா?
சில நேரங்களில் வந்து நாம் அவங்க சொல்லணும்னு நினைக்கிற பதில்களை வந்து அவங்க தவிர்க்கவோ மறைக்கவோ முயற்சி பண்ணலாம் சில நேரங்களில். அந்த மாதிரியான சூழல் வருகிற போது மட்டும் அந்த முரண்பாடுகள் தவிர்க்க முடியாததாக சில பதில்களை வந்து அவங்க முற்றிலுமாக மறைப்பதற்கோ, சில நிகழ்வுகளை முற்றிலுமாக தவிர்ப்பதற்கோ, சில நிலைப்பாடுகளை வந்து ஒத்துக்கொள்வதற்கோ அவங்களுக்கு சில தயக்கங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி சூழல் வருகிற போது வந்து சில பேர் கோவப்படுவாங்க.
ம்.
நேரலையில் சில பேர் வந்து கோவப்படுவாங்க, சில பேர் வந்து வருத்தப்படுவாங்க.
ம்.
ஆனால் எது பார்த்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு நம்ம வந்து உண்மையாக இருக்கணும். அவங்க வந்து தன்னுடைய மனசில் தோன்ற கேள்விகளை நெறியாளர் கேட்குறாரா அப்படிங்கிறதான் எப்போதுமே பார்வையாளர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும்.
ம்.
அந்த கேள்வியை வந்து அவர் கேட்குறாரு, இவர் பதில் சொல்கிறாரா சொல்லலையாங்கிற அந்த முரண்பாடுகளையும் அவங்க பார்த்துட்டு தான் இருக்க போகிறாங்க. அதனால் நாம் கேட்க வேண்டிய கேள்வியை நம்ம கேட்டுருவோம். பதில் சொல்வதும் சொல்லாததும் அவங்களோட விருப்பம். எங்கே முரண்பாடு வரும், இல்லை எங்கே வந்து அவங்க சம்மந்தப்பட்டவங்க வந்து கோவப்படுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தடுமாற்றம் வருகிற போதோ, இல்லை நிலைப்பாடை வெளிப்படையாக ஒத்துக்கொள்வதற்கு அவங்களுக்கு சில சங்கடங்கள் சூழ்நிலைகள் வருகிற போதோ, ஏன்னா கேள்வி கேட்குற நெறியாளருக்கு எந்த சிரமமும் கிடையாது. ஆனால் கட்சின்னு வருகிற போதோ அரசியல்னு வருகிற போதோ சில சமரசங்களோடு பயணிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கலாம். அதனால் அவங்க வந்து அந்த மாதிரியான நேரங்களில் நம்ம மீது கோவப்படுவதும், நீங்கள் சொல்கிற மாதிரி நிகழ்ச்சியை விட்டு வெளியேறுவதும் நடக்கும். அது சில நேரங்களில் தவிர்க்க முடியாததாக அமைஞ்சிருது. விருந்தினர்கள்களோட கூட சில முரண்பாடுகள் வந்துடும். ரெண்டு விருந்தினர்கள் பேசி கொண்டிருக்கிற போது அவங்களுக்குள்ளே இருக்கிற சில முரண்பாடுகள்னால கூட அந்த மாதிரியான வெளியேற்றம்லாம் நடந்தது உண்டு.
உங்களுடைய அரசியல் ரீதியான நிகழ்ச்சிகளில் எதிர்வினைகளை சந்திக்கக்கூடிய சூழல் அமைஞ்சிருக்கா உங்களுக்கு?
அது எல்லா கட்சிக்காரங்களும் அந்த எதிர்வினைகள் ஆற்ற தான் செய்வாங்க.
இல்லையா?
ஏன்னா அது
அதில் யாருக்கும் மாறுபாடு இல்லை.
ஆமாம், சோஷியல் மீடியா வந்த பிறகு நீங்கள் முன்னாடி தொலைபேசிகளில் பேசுகிற வழக்கம் உண்டு.
ம். ம்.
சில விரும்பத்தகாத வார்த்தைகள், செயல்பாடுகள் அப்படிலாம் இருக்கும். இப்போ சோஷியல் மீடியா வந்த பிறகு அவங்களுக்கு நிகழ்ச்சியோடைய யூடியூப் கண்டென்ட்லேயே அவங்க வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவதற்கு வசதியாக இருக்கும்.
ம்.
இன்னொன்று, அந்த விமர்சனங்களை நம்ம வந்து நேர்மறையாக பார்க்குறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அவங்க உடன்படுறாங்களா உடன்படலையா, இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையாங்கிறத கடந்து ஒரு ஒரு நெறியாளருக்கு அது என்ன தாக்கத்தை அந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்திய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த வார்த்தைகள் வந்து அவங்க உண்மையான புரிதலோடு அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கா, இல்லை புரிதலற்ற தன்மையோடு அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கா, சரி பண்ணிக்க வேண்டியது நாமளா இல்லை சிஸ்டமா அப்படின்றத வந்து புரிந்து கொள்ள வேண்டிய இடத்துக்கு தான் அந்த கமெண்ட்ஸ் வந்து உருவாகும்.
ம். ம்.
நம்ம கேள்விகள் மனசாட்சியின் கேள்விகளாக, மக்களின் கேள்விகளாக இருக்கிற போது இந்த தாக்கங்களை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கேள்வி கேட்குறதுங்கிறது வந்து மக்களுக்கான கேள்விகளாக, மனசாட்சியின் கேள்விகளாக, உண்மையின் கேள்விகளாக இருக்கிற போது இந்த கன்வின்ஸ் ஆகாத ஒரு தரப்போடைய எதிர்வினைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக தான் இருக்கும். அது எல்லா தொழிலையும் இருக்கிற எதிர்வினைகள் மாதிரி தான் அது இந்த தொழிலையும் இருக்கும். இதில் என்னென்னா கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கிறதுனால எல்லோருக்கும் ஸ்பேஸ் இருக்குது விமர்சிக்கிறதுக்கு, கேள்வி கேட்குறதுக்கு, அவதூறு சொல்வதற்கு, விமர்சிப்பதற்கு எல்லாத்துக்குமான ஸ்பேஸ் இங்கே இருக்கிறதுனால உடனே செஞ்சிடறாங்க. அதை அவங்களுடைய கோபங்களையும் வருத்தங்களையும் ஆதங்கங்களையும் வார்த்தைகளாக அவங்க வெளிப்படுத்துறதுனால அந்த அச்சுறுத்தலுங்கிற நிலைக்கு அவங்க போக வேண்டியதில்லை.
ம்.
வெறுப்போ கோபமோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய மாற்று கருத்துக்களையோ சோஷியல் மீடியாவில் கமெண்ட்டாக அவங்க வந்து போட்டுடுறாங்க, பதிவு பண்ணிடுறாங்க. அதனால் அவங்க நேரடியாக ஒரு மனிதரை தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு அச்சுறுத்தணுன்ற அவசியம் இல்லை.
இப்போ நிகழ்ச்சிகளை நடுநிலையோடு நடத்தணும் அப்படின்னு ஊடகவியலாளர் நினச்சா கூட எல்லா ஊடகவியலாளருக்கும் அவருக்குன்னு ஒரு அரசியல் கருத்து இருக்கும். அது அந்த நிகழ்ச்சிகளில் எங்கேயாவது எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஓட்டு போடுற எல்லாருக்குமே ஒரு அரசியல் தன்மை இருக்கும்.
உண்மை.
அது எல்லா விதமான குடிமகனுக்கும் தான். அது ஒரு நீதிபதியாக இருந்தாலும், அதிகாரிகளாக இருந்தாலும், எல்லா சாமானியருக்கும் இருந்தாலும்.
யாராக இருந்தாலும்
நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் கேஸ் டு கேஸ் தான் ஒரு செய்தி அணுகப்படும். ஒரு செய்தியில் ஒரு விவாதத்துடைய மைய பொருளில் எது உயிர் நாடி, எந்த பக்கம் நிற்கணும், இது என்ன பேசப்போகுது அப்படிங்கிறதான் வெளிப்படுமே தவிர, நீங்கள் அதை உள்ளே மறைச்சிக்கிட்டு நீங்கள் கேள்விகள்லாம் கேட்க முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல வார்த்தைகளாக அது வந்து உங்களையும் அறியாமல் அது வந்து வெளியில் வந்துடும். நீங்கள் மனது திறந்து இதய சுத்தியோடு நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கிற போது நீங்கள் இந்த அரசியல் சார்பு, கொள்கை சார்பு குறித்த தயக்கங்கள்லாம் தேவையே கிடையாது. அந்த நேரத்தில் அந்த கேள்வி வந்து தேவையானதை அந்த கேள்விகள் நம்ம கேட்க போகிறோம். அதனால் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அலைன்மெண்ட் இருக்குங்கிறதுனால வந்து நம்ம வந்து பயப்பட வேண்டியதே கிடையாது. நாம் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. யார் இது செஞ்சுருந்தாலும் அது வந்து தவறுன்னு நம்ம கேட்கிற போது இந்த சார்பு நிலையை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அதை நீங்கள் மறைக்கணும்னு முயற்சி பண்ணுகிற போது அது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் நிகழ்ச்சியில் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் தடுமாறுகிற போது வெளியே தெரிஞ்சிடும். இன்னொன்று, பார்வையாளர்கள் மதிப்பீடில் வந்து நீங்கள் லெவல் குறைஞ்சிடக்கூடாது. அவங்க வந்து உங்களை வந்து இந்த சமூகத்துக்கான மனிதரான, சமூகத்துக்கான ஊடகவியலாளராக அவங்கள நினைக்கணும். அந்த மாதிரி உங்களை இதயத்தில் பொருத்தி வச்சுக்கணுன்னா வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ பழகணும். அந்த இடத்துல நம்ம சரியாக இருக்கிற போது தான் நம்ம நீண்ட நாள் அவங்க மனதில் வந்து இடம் பிடிக்க முடியும். ஏன்னா அவங்களுக்காக தான் நம்ம வந்து இந்த கேள்வியை கேட்குறோம்.
கரெக்ட். அவங்களுடைய பிரதிநிதியா
அப்படிங்க அவங்கள வந்து நம்ம ஏமாத்துகிறோம், அவங்கள வந்து அவங்கக்கிட்ட நம்ம நடிக்கிறோம் அப்படின்னு வருகிற போது இந்த கேள்வியில் ஜீவன் இருக்காது.
அவனுக்காக நீங்கள் சரியாக வாதாடலை அப்படின்னு நினைக்கும் போது
ஆமாம். ஏன் ஒரு நெறியாளர் கொண்டாடப்படுகிறார் அப்படின்னா, நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் கேட்டுட்டீங்க மக்களின் பிரதிநிதியாக.
மக்களின் பிரதிநிதியா.
அந்த இடத்துல நான் இல்லை, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எதிர்த்தரப்பில் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த தரப்பு வேண்டுமானாலும் இருக்கலாம், இவர் சார்பு நிலை கொண்ட கட்சிக்காரர் கூட அங்கே இருக்கலாம். ஆனால் பார்க்குற ஒருத்தருக்கு வந்து இந்த கேள்வியை நீ கேட்டுட்ட அப்படின்னா அதை பற்றி அவங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. இல்லைன்னா அந்த கேள்விகள் எல்லாமே கமெண்ட்ஸாக இருக்கும். இந்த கேள்வியை நீ ஏன் கேட்கல, இந்த கேள்வியை நீ கேட்கல, இந்த இடத்துல அவர் இப்படி சொன்னாரே நீ ஏன் அப்படி கேட்கலங்கும்போது நாம் ஒரு பொய்யா ஒரு நேர்காணல் நடத்தியிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கே ஒரு அவமானமாக ஃபீல் ஆகும். அதனால் நாம் எப்போதுமே இதயத்தோட மனசுத்தியோட நம்ம ஆன்மாவை சுத்தமாக வச்சுட்டு இந்த வேலையை செய்வதன் மூலமாக இந்த எந்த விமர்சனங்களுக்கும் நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது.
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருத்தர் ஆட்கள் மாறி இருக்காங்களே தவிர சிஸ்டம் சரியில்லை அப்படின்றது பல பேருடைய விமர்சனமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ப்ளஸ் இந்த சிஸ்டம் வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சிஸ்டம் தானே. வீட்டில் ஒரு சிஸ்டம் உருவாக்குறோம் குடும்பம்னு, அதுலேயும் 4 பேர் 4 விதமாக தான் செயல்படுகிறாங்க. அவங்களுடைய புரிதல்கள் வேறையாக இருக்குது. சில நேரங்களில் 4 பேரோடையும் ஒத்திசைவோடு பயணிக்க முடியுது. வாழ்வின் இறுதி வரை கூட அந்த ஒத்திசைவு கிடைக்காமலே போயிடுது. இப்போ 4 பேர் இருக்கிற இடத்துலையே நம்மளால் வந்து இதை செய்ய முடியலைங்கிற போது அந்த குடும்பம் மாதிரியான ஒரு அமைப்பு தான் நிறுவனம், நிறுவனம் மாதிரியான ஒரு அமைப்பு தான் கட்சி, கட்சி மாதிரியான ஒரு அமைப்பு தான் அரசாங்கம். அப்போ அதுக்குள்ளே ஒரு இணக்கமான சூழல் உருவாயிடும்னு நினைக்கிறதே வந்து முதல்ல தேவையற்றது. அதுவே தான் அதிக தடுமாற்றத்தையும் நமக்குள்ளே கொடுக்கும். முரண்கள் இருக்கும், கருத்து முரண்பாடுகள் இருக்கும், செயல் முரண்பாடு இருக்கும். ஆனால் நேர்மை மூலமாக, குட்னஸ் மூலமாக, ஹானஸ்டி மூலமாக, கன்ஸ்ட்ரக்டிவ்னஸ் மூலமாக கன்வின்ஸ் பண்ண முடியுதா இல்லையாங்கிறது தான் நம்மளுடைய முனைப்பாக இருக்கணும். அவ்வளோதான். இறுதியாக நல்ல விஷயங்கள் வந்து செயல்படுத்த முடியும், நல்லதை செய்ய முடியும் அப்படின்றதுல நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த சிஸ்டம் சரியில்லைன்னா நம்ம புலம்ப வேண்டியது இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. நாங்கள் இருக்கிற எல்லா நிலைகள்லையும் இந்த மாதிரியான நபர்களால் நாங்கள் சூழப்பட்டிருக்கோம். இப்போ நீங்கள் அரசு அதிகாரி எடுத்திருக்கிறாங்கன்னா அந்த அரசு அதிகாரி நேர்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாமே தவிர ஒட்டுமொத்த அரசும் நேர்மையாக இருக்கணும்னு வலியுறுத்த முடியாது. ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் நீங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையோட மாற்றுவதுங்கிறது ஒரு சிரமம். அது குடும்பத்துக்கும் பொருந்தும், நிறுவனத்திற்கும் பொருந்தும், அமைப்புகளுக்கும் பொருந்தும், அரசுக்கும் பொருந்தும். நான் இதை எப்படி வந்து பார்க்குறேன் அப்படின்னா, நம்ம இந்த சிஸ்டத்துக்குள்ளே நம்ம எப்படி இருக்கிறோங்கிறதுடைய பிரதிபலிப்பாக மற்ற இடங்களில் வந்து நம்ம காமிச்சா அது போதுமானது. நான் சரியாக இருக்கிறேன்னா என்னை பார்த்து ஒரு 10 நபர் சரியாக இருக்கலாம், அந்த 10 நபரை பார்த்து இன்னொரு 10 நபர் சரியாக இருக்கலாம். இதில் பரஸ்பர குற்றச்சாட்டு, பரஸ்பர புரிதலின்மைங்கிறது மாதிரி இதை அணுக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து.
விஜயனுடைய வரவால் நிச்சயமாக பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஊகிக்கிறாங்க.
பிரதானமான கட்சிகள் வந்து சில குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற குரல் 26 தேர்தலில் ஒலிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
2.5 வருஷம் 2.5 வருஷம்னு பேசினவங்க முதல் 2 வருஷம் செஞ்சவங்க அடுத்த 2 வருஷம் கொடுக்காமலேயே ஆட்சி கவிழ்ந்திருக்கு, நடந்திருக்கு.
ஆமாம், அதெல்லாம் நடந்திருக்கு. உங்களுடைய இந்த பயணத்தில் இன்று வரை நீங்கள் ரொம்ப செரிஷ் பண்ணுற ஒரு மூமெண்ட் அப்படின்னு எந்த பயணத்தை சொல்லலாம்?
நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கோம். எங்கள் நிறுவனத்தோட தலைவர் சத்யா சார் வந்து இஸ்ரேல் போலையா அப்படின்னு கேட்குறாரு.
அருமை.
போனால் தானே பெரிய ஆளாக முடியும் அப்படின்னாரு. ஏன் பயமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாரு.